ஐம்பது நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கு பெற்றும் இனோவேஷன் ஐலண்ட் ஸ்ரீலங்கா சர்வதேச மாநாட்டின் தலைமை உரையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றிரவு நிகழ்த்தினார். இதன்போது புத்தாக்கம் செய்வோர் மற்றும் தொழில் முயற்சியாளர்களுக்கு ஜனாதிபதி பகிரங்க அழைப்பொன்றை விடுத்தார்.
වර්තමාන ලෝකයේ ජයග්‍රහණ අත්පත් කරගෙන තිබෙන රාජ්‍යයන් ආර්ථික වශයෙන් බැලුවත් සමාජික වශයෙන් බැලුවත් ඒ ජයග්‍රහණයන් අත්පත් කරගෙන තිබෙන්නේ ඔවුන් වෙනස් වෙන වෙළඳපොළ, වෙනස් වෙන මාධ්‍ය අත්පත් කරගන්න සමත් වීමේ ප්‍රතිඵල.
தற்போதைய உலகில் வெற்றியை கைப்பற்றியுள்ள நாடுகள் பொருளாதார ரீதியில் பார்த்தாலும் சமூக ரீதியில் பார்த்தாலும் மாற்றமடையும் சந்தை மற்றும் மாற்றமடையும் தன்மைகளை கைப்பற்ற முடிந்தமையின் விளைவாக வெற்றிகளை தமதாக்கிக் கொண்டுள்ளனர்.
ඒ ප්‍රතිඵල ඉතාමත් ආසන්න ඉන්දියාවෙන් අපිට දකින්න පුළුවන්.
அந்த விளைவை எமக்கு அண்மித்துள்ள இந்தியாவில் பார்த்து கொள்ள முடியும்.
අපේ රටේ නව උත්පාදනය සඳහා ඇති අවස්ථා විශාල ප්‍රමාණයක් තිබෙනවා.
எமது நாட்டில் புத்துருவாக்கத்திற்காக பாரிய அளவிலான வாய்ப்புகள் உள்ளன. டிஜிட்டல் முறைமையினூடாக இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் டிஜிட்டல் மேம்பாட்டின் புதிய பயணத்தை உருவாக்க நாம் எதிர்பார்த்துள்ளோம்.
ඩිජිටල් උපාය මාර්ගයෙන් දෙදහස් තිහ ඔස්සේ අප ඩිජිටල් පරිවර්තනයේ නව ගමන් මාවතක් නිර්මාණය කරන්න අපි බලාපොරොත්තු වෙනවා.
ஆய்வுகள் மற்றும் அபிவிருத்திக்காக பாரிய சந்தர்ப்பங்கள் இலங்கையில் உருவாகியுள்ளன.
පර්යේෂණ සංවර්ධන වෙනුවෙන් විශාල අවකාශයන් ලංකාව තුළ නිර්මාණය වී තිබෙනවා.
ஆகவே புதிய கண்டுபிடிப்புகளை எவ்வாறு வணிகமயப்படுத்த அரசாங்கத்தினால் எவ்வாறு ஆதரவு வழங்க முடியும் என நாம் எமது வரவு செலவு திட்டத்தில் முன்னுரிமை வழங்கியுள்ளோம்.
බොහෝ විට අපේ පර්යේෂණයන් ඒ පර්යේෂණාගාරය ඇතුළේම නියෝජනටත් කරන ප්‍රමාණය. එනිසා අපේ අයවැය ලේඛන අපි ප්‍රධාන ප්‍රමුඛතාවයක් දක්වා තිබෙනවා. මේ නව සොයා ගැනීම කොහොමද අපි වාණිජකරණය කිරීම සඳහා රාජ්‍ය විසින් ලබා දෙන දායකත්වය පිළිබඳව.
புத்தாக்கம் மற்றும் டிஜிட்டல் மயமாக்கலுக்கு முன்னுரிமை வழங்கியே நாம் இம்முறை வரவு செலவு திட்டத்தை தயாரித்துள்ளோம்.
රජයක් ලෙස අප නව උත්පාදනය දිරිගැන්වීම සහ ව්‍යාප්ත කිරීමේ විශාල අවධානයක් යොමු කිරීම පමණක් නොවේ.
இந்த வருடம் நாம் ஐந்து வீதத்திற்கு அதிகமான பொருளாதார அபிவிருத்தியை எதிர்பார்க்கின்றோம்.
ඒ සඳහා අවශ්‍ය සම්පත් ලබා දීමට අවධානය යොමු කර තිබෙනවා.
அதில் நாம் விவசாய மேம்பாடு மற்றும் தொழில்நுட்ப மேம்பாடு என்பவற்றை அதிகளவில் எதிர்பார்க்கின்றோம்.
මෙම වසරේදී අපි අපේක්ෂා කරන ආර්ථික වර්ධන වේගය සියයට පහ ඉක්මවා යනවා.
எமது நாட்டை இந்த தளத்தில் இருந்து புதிய தளத்திற்கு உயர்த்த வேண்டுமாயின் அது புத்துருவாக்கங்களை எந்தளவிற்கு வணிகமயப்படுத்த முடியும் என்பதிலேயே தங்கியுள்ளது.
මෙම ඉලක්කය ළඟා කර ගැනීම සඳහා නව නිෂ්පාදන කර්මාන්ත ඇති කිරීම, කෘෂිකර්මාන්තය නවීකරණය, අස්වැසුණු තාක්ෂණයේ වර්ධනය සහ කාර්මික ක්ෂේත්‍රයේ කරගන්න වර්ධනය, වඩාත් කාර්යක්ෂම සේවාවන් සැපයීම සඳහා ගත් ප්‍රයත්න අපට ඉමහත්.
நாம் தற்போதுள்ள நிலையிலிருந்து முன்னோக்கி பயணிக்க வேண்டுமாயின் புத்தாக்கங்கள் தொடர்பில் நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும். எனவே நாம் புத்தாக்கங்களை உருவாக்குவதை போன்று அதற்கான சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும்.
අපේ රට මේ තිබෙන තලයේ අලුත් තලයකට අප ඔසවා තබන්න නම් ඒ ඔසවා තැබිය හැකි වන්නේ නව උත්පාදනයන් එය මොනතරම් ප්‍රමාණයකට අපිට වාණිජකරණයට ලක් කරගන්න පුළුවන්ද කියන කාරණය මත.
இரண்டாவதாக நாட்டை டிஜிட்டல் மயப்படுத்த வேண்டும். புத்தாக்கத்தின் பிரதிபலனை நாட்டு மக்கள் அனைவரும் நன்மையடையும் வகையில் முன்கொண்டு செல்வதற்கான திட்டம் இருக்க வேண்டும்.
මෙම රජය මගින් ළඟා කර ගැනීමට අපේක්ෂා කරන අරමුණු දසක් නව උත්පාදන හා බිඳින්න ඕනේ.
நாட்டின் அனைத்து மக்களுக்கும் சமமான பொருளாதார வசதிகளை நாங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும்.
ඉන් පළමුවෙන්න නම් රටේ සමස්ත ප්‍රජාවට සාධාරණ ලෙස ආර්ථික අවස්ථා නිර්මාණය කරනවා.
நாம் இந்த துறையில் தசாப்தங்களாக பின்னடைவில் இருக்கின்றோம். ஆகவே நாம் மிக வேகமாக பயணிக்க வேண்டும். நாம் எவ்வாறு ஏனைய நாடுகளுடன் சக போட்டியாளர்களாக எம்மை மேம்படுத்துவதே எமது எதிர்பார்ப்பாகும்.
දෙවැන්න අපි අපේක්ෂා කරන්නේ ඩිජිටල් කරණය. විශේෂයෙන්ම මම හිතනවා අපි දශකයක් දශකහමාරකට වඩා පිටුපසින් ඉන්නේ මේ ක්ෂේත්‍රයේ.
அதற்கு டிஜிட்டல் மயமாக்கல் முக்கியமானது.
ඒ නිසා අපිට වේගවත් පිම්මක් මේ ක්ෂේත්‍රයේ ලබන්න තිබෙනවා.
ஆகவே எமது பங்காளிகள் முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுக்கின்றேன்.
අපේ අපේක්ෂාව අපි කොහොමද රාජ්‍යයන් එක්ක සම තරඟකරුවෙකු බවට පරිවර්තනය කරන්නේ?
முயற்சியாண்மை புத்துருவாக்கத்திற்கான சிறந்த சூழலை நாம் உருவாக்கியிருக்கின்றோம். அரசியல்வாதிகளுக்கு முன்னுரிமை வழங்கிய பொருளாதாரத்திற்கு பதிலாக நாட்டுக்கு தேவைப்படும் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காகவே எமது அரசாங்கம் தற்போது செயற்படுகின்றது.
එය ඔසවා තැබීම මම හිතනවා ඩිජිටල් කරන අපේ සාර්යභාරය සපයනවා. මෙම පසුබිම තුළ අපගේ ජාත්‍යන්තර හවුල්කරුවන් ආයෝජකයින් වෙත ආයෝජනයන් සඳහා ඍජු ආරාධනාවන් ඉදිරිපත් කිරීමට කැමැත්තෙමි.
உள்நாட்டு முயற்சியாளர்களுக்கும் புதிய புத்தாக்கங்களை உருவாக்குவதற்காக நாம் அனைவருக்கும் நாட்டுக்கு அழைப்பு விடுக்கின்றோம்.
අපේ රට මේ වන විට ව්‍යාපාර හා නව උත්පාදනයන් සඳහා ඉතාමත් හොඳ පරිසරයක් අප නිර්මාණය උපාය මාර්ග පිහිට සහ නිපුණතා සපිරි ශ්‍රම බලකායක සමන්විත වෙලා තිබෙනවා.
நீங்கள் பாரிய கனவை காணுங்கள். சவாலை எதிர்கொள்ள அச்சப்படாதீர்கள். எல்லைக்கு அப்பால் சிந்தியுங்கள். உங்கள் சிந்தனையிலிருந்து இறுதி வெளியீடு வரை நாங்கள் உங்களுடன் இருக்க தயாராக இருக்கின்றோம்.
දේශපාලන අභිප්‍රේරණය වෙනුවට දහසේ සිට අවසන් ප්‍රතිඵලය දක්වා වූ ගමනේදී අප ඔබට සහාය වීමට සූදානම්.
இதேவேளை மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றிய ஜனாதிபதியின் டிஜிட்டல் மயமாக்கல் தொடர்பான சிரேஷ்ட ஆலோசகர் கலாநிதி ஹான்ஸ் விஜயசூரிய நாட்டின் டிஜிட்டல் பொருளாதாரம் பன்னிரண்டு வீதத்தால் வளர்ச்சியடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்தார்.
Now, Sri Lanka's digital economy today is two to three percent of the total economy, uh, whereas our aspiration is to get to north of twelve percent.
இலங்கையின் மொத்த பொருளாதாரத்தின் டிஜிட்டல் பொருளாதாரம் இரண்டு வீதம் அல்லது மூன்று வீதமாகவே உள்ளது. அதனை பன்னிரண்டு வீதமாக உயர்த்துவதே எமது எதிர்பார்ப்பாகும்.
Uh, and I think India, for example, is targeting eighteen to twenty percent by twenty thirty.
உதாரணமாக இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டாகும் போது இந்தியா பதினெட்டு வீதம் முதல் இருபது வீதம் வரை டிஜிட்டல் பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை காணும் என நான் நினைக்கின்றேன்.
Our aspirations are to get closer to fifteen percent in terms of digital economy as a part of the whole economy.
மொத்த பொருளாதாரத்தில் பதினைந்து வீதம் வரை digital பொருளாதாரத்தை அடைவதே எமது எதிர்பார்ப்பு.
Now, why, why is that important?
நீங்கள் ஆழமாக செல்லும் போது மொத்த உள்நாட்டு உற்பத்தியும் அதிகரிக்கும்.
I think global examples, global correlation that we see, uh, shows that the deeper digital penetration goes into the broader economy, whether it be into industry or into services or pure digital platform, the deeper you go, promote, whether it be into industry or into services or pure digital platform, the deeper you go, promote new tech and innovation.
எனவே தனியார் துறையை ஊக்குவிப்பது, வாய்ப்புகளை வழங்குவது, டிஜிட்டல் பொது உட்கட்டமைப்பை வழங்குவது, பல்வேறு தொழில்களில் digital மாற்றத்தை செயற்படுத்த திறந்த மற்றும் செயல்படுத்தும் சூழலை வழங்குவது மற்றும் டிஜிட்டல் மாற்றத்திற்கான அரச சேவைகள் உள்ளிட்டவற்றில் கவனம் செலுத்துவதன் மூலம் அரசாங்கம் அனைத்து மக்களிடமிருந்தும் விலகி செல்லாமல் இருப்பதை உறுதி செய்வோம்.
Innovation island Sri Lanka மாநாடு நாளையும் இடம்பெறவுள்ளது.